என் பெயர் சேதுமாதவன். நான் ஸ்ரீரங்கத்திலிருந்து பேசுகிறேன். இந்த வகுப்பில் சேர்ந்தது மிகவும் பாக்கியமாக கருதுகிறேன். ஏன்னா இந்த வீடியோ ராஜேஷ் சாரனுடைய வீடியோ தான் எனக்கு மிகவும் உபயோகமாக இருந்தது. பார்த்தேன். அதன் மூலியமாக தான் இதில் சேர்ந்தேன். சேர்ந்த அப்புறம் பார்த்தா ரொம்ப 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 நல்லா இருக்கு. எனக்கு ஜாதகம் பற்றி எதுவுமே தெரியாது, எந்த விஷயமுமே எனக்கு புரியாது. ஏதோ எல்லா இடத்துலையும் போய் ஜாதகம் பார்ப்பேன், ஏதோ பலன் சொல்லுவாங்க, சரின்னு சொல்லிட்டு வந்துடுறேன். ஆனால் இந்த வகுப்பில் சேர்ந்தப்புறம் ரொம்ப துல்லியமாக சாஃப்ட்வேர் மூலியமாக எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு வரைக்கும் இந்த ஒரு பலன் நடக்கும் நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் இது ரொம்ப துல்லியமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணுறது ரொம்ப அற்புதம். இதற்கு பொதுவுடை மூர்த்தி ஐயாவுக்கு மிகவும் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். மிகவும் நன்றி. நமது கோச் மிகவும் எனக்கு உதவியாக இருக்கிறார். மேலும் இந்த கர்மா கிளாஸ் நடந்தது மிகவும் நல்லாக இருந்தது. ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.